அஸ்ஸலாமு அலைக்கும். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலுக்குள் நுழைந்தபோது இரு தூண்களுக்கு இடையில் நீண்ட கயிறு ஒன்று காணப்பட்டது. இந்த கயிறு என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு மக்கள், இது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு உரியதாகும். அவர் நின்று தொழும்போது சோர்வு அடைந்தால் இந்த கயிற்றை பற்றி கொள்வார் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வேண்டாம், இதை அவிழ்த்து விடுங்கள். உங்களில் ஒருவர் உற்சாகமாக இருக்கும்போது கூடுதலான தொழுகைகளை தொழட்டும், சோர்வடைந்தால் உட்கார்ந்து கொள்ளட்டும் என்று கூறினார்கள். ஸஹீஹ் புகாரி 1150, அத்தியாயம் 19, தஹஜுத்.